iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்க. ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு.
எப்பவுமே மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய ரகசியத்தை எனக்கு சொல்லுங்கள் ஐயா. எனக்கிட்ட ஒரு கேள்விங்க ஐயா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.
சொல்லுங்கய்யா. ம்
இது உலக மக்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த ஸ்ட்ரோக் வந்து பக்கவாதம் வந்து படாத பாடுபடுறாங்க ஐயா.
ஆமாய்யா.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போய் சிகிச்சை பார்த்துட்டு அப்பயும் எங்கேயும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தான் இருக்காங்க.
ம்
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு குணமாயிடுச்சு, இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க ஐயா, ஒரே வேளை மருந்துங்க ஐயா, ஒரே வேளை மருந்து சரியாயிடுயா அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்
பக்கவாதம் வந்து பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிறாங்க, ஒரு வேளை மருந்தில் ஒரே சொட்டுல சரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன மூலிகை எப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த நல்வேலைங்கிற தைவேலையா,
நேயர்களே, இதுதான் ஐயா கையில் இருக்கிற நல்வேளை என்கிற தைவேலை மூலிகை.
வெள்ளை நிறை பூ.
வெள்ளை நிற பூ பூக்கும். இது நல்லா தெரியுதான்னு பாருங்கள். ஏன்னா நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிங்க, ஜூம் பண்ணி காமிங்கன்னு சொல்கிறீங்க. இதுதான் அந்த மூலிகை. இந்த நல்வேளை இல்லைன்னா தைவேளை அப்படின்னு சொல்கிற மூலிகையை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா குப்பைகளில் நிறைய இருக்குங்க. எங்கெல்லாம் குப்பை இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை நிறைய நீங்கள் பார்க்கலாம். இந்த மூலிகையில் அப்படி என்ன அற்புதம் இருக்குன்னு கேட்குறீங்களா? ஐயா வாயாலே சொல்வார். ஐயா நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, எப்படி இதை பயன்படுத்தணும்?
ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள.
அதாவது ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே, ஸ்ட்ரோக் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே கோல்டு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த நேரையும் தாண்டி ஒரு ஆறு மணி நேரம் ஆச்சுன்னா உள்ள ஐயா சொல்கிறார் கேளுங்க.
இருபது இலை,
அதாவது இந்த இலை பாருங்கள், சுத்தமாகவே பார்த்தீங்கன்னாக்கா இது இல்லை, ஏன்னா அது பூச்சி கீச்சி எதுவுமே அடிக்கலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது மாதிரி ஒரு இருபது இலை பிடிக்கணும், பிடிஞ்சு நல்லா கசக்கிடணும்.
இருபது இலை அதை நல்லா கசக்கி துணியில் வச்சு சாராக புளிக்கணும்.
இது மாதிரி துணியில் வச்சு போட்டு நல்லா சாராக புழிஞ்சி
ரெண்டு காதுலையும் ஃபுல்லாக ஊற்றிடணும்.
ஸ்ட்ரோக் வந்தவங்க ஆறு மணி ஆறு மணி நேரத்துக்குள்ளே ஸ்ட்ரோக் வந்துக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ரெண்டு காதுல ஊற்றி ரெண்டு விரலை வச்சு அடைச்சிடணும்.
வேறு யாராவது அடைச்சிக்கணும்.
வேறு யாருன்னா வச்சு அடைச்சிக்கணும்.
பத்து நிமிஷத்தில் சரியாயிடுவார்.
பத்து நிமிஷத்தில் கெடப்பறையை நல்லா காய வச்சு ஒரு செதையில சொருகுனா என்ன வலி இருக்குமோ அந்த வலி அந்த செகண்டில் இருக்கும், டமார்னு தலைக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்கும்.
தலைக்குள்ளே இருக்கும்.
அப்போது உங்களுக்கு பிளட்டு கிளாட் ஆயிடுச்சுல, அதெல்லாம் அப்படியே கரைஞ்சி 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 சுத்தமாக போயிட்டு நரம்பு ரத்த ஓட்டத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
இது வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை ஐயா சொல்ல சொல்லலாம். சொல்லுங்க ஐயா ஒரு அனுபவம்.
எங்கள் ஊரில் இந்த சட்டசபை எலெக்ஷன் நடந்தப்போ, ஆமாம், எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் நமக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரி, அவருக்கு ஏதோ ஒரு முதல் நாள் அவர் வேலையில் ஏதோ ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம், வீட்டில் வந்து புலம்பிக்கிட்டே இருந்துட்டார்.
சட்டசபை எலெக்ஷன் நடந்தப்போ. சரிங்க. ம் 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 ம்
பொண்டாட்டி சத்தம் போட்டுருக்கு, பேசாமல் படுத்துங்கயா, உனக்கு என்னையா இதை பற்றி அப்படின்னு.
ம்
மறுநாள் காலையில் பாத்ரூம் போயிருக்காரு, கை வரல,
அடடா. ஆ
தண்ணி மோந்து தலையில் ஊற்ற முடியல.
ம் ம் ஊற்ற முடியல.
பாத்ரூம்குள்ளே போகிற வரைக்கும் ஒழுங்காக தான் நடந்து போயிருக்காரு.
ம்
பாத்ரூம்குள்ளே போன அடுத்த செகண்டு உடனே இங்கே கூட்டு வந்துட்டாங்க.
ம் ம்
காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும்.
ம்
தற்செயலாக அன்றைக்கி நான் இங்கே இருந்தேன்.
ம்
இல்லைன்னா நான் எப்பயுமே பத்து மணிக்கு தான் வருவேன்.
வருவீங்க.
அவங்க நல்ல நேரம் அன்றைக்கி காலையில் இருந்தேன். என்னென்ன இப்படின்னாங்க. சரின்னு சேரில் உட்கார வச்சு இலை ஒரு இருபது இலையை பறித்து கசக்கி சாறு எடுத்து அவர் பையனை ரெண்டு காதையும் இறுக்கி மூடிக்க அப்படின்னு ஊற்றி மூட சொல்லிட்டேன்.
ம் ம்
ஒரு ஒரு செகண்டு தான் ஆன்னு கத்திக்கிட்டு ரெண்டு காலையும் உதறினார். அது வரைக்கும் காலை அப்படியே ஒரு மாதிரி நொண்டிக்கால் மாதிரி வச்சுருந்தவர் காலை உதறினார். சரி ரைட்டு சரியாயிருச்சு அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருங்க அப்படின்னு பிறகு காதை விட்டுட்டாக்க கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் இருந்தார்.
ம் ம் ம்
எப்படி இருக்குன்னு, எப்பா மண்டைக்குள்ளே ஒரு அணுகுண்டை வச்சு வெடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாரு.
வெடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆனால் உடனே சரியாகி எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டார்.
Excellent excellent. இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மிராக்கலான அதிரடி வைத்தியம் ஐயா கிட்ட நிறைய வைத்தியங்கள் இருக்குது. அதை பார்க்க நம்முடைய iyarkaiye marundhu channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இந்த மூலிகை ஐயாவுடைய வீடியோவை பார்த்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு அம்மாவுக்கு இரண்டு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்க திண்டிவனம் பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இலையை நல்லா கசக்கி திண்டு திண்டுக்கல் திண்டுக்கல் பக்கம் நல்லா கசக்கி இலையை இலைச்சாரை உள்ளே விட்டு கையை வச்சு அடைச்சிக்கினாங்களாம். ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே அவங்களுக்கு சரியாயிருச்சு. எனக்கு ஒன்றும் இல்லைடா, எனக்கு ஒன்றும், நான் நல்லா இருக்கேன்டா, எனக்கு ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எழுந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலையை செஞ்சது எல்லாமே நம்ம வீடியோவை போட்டிருப்போம், ஷார்ட் வீடியோவும் போட்டிருப்போம். iyarkaiye marundhu channel அதை பாருங்கள். ஒரு வேளை இதெல்லாம் கிடைக்கல, ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு இதை பாருங்கள். இதுதான் மேஜிக் தைலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதுக்கு ஊற்றும் தைலம். இதை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம ஐயா கிடைக்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
மேஜை தைலம் வந்து டெய்லி மூணு சொட்டு,
மேஜ தைலம் டெய்லியும் மூணு மூணு சொட்டு
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பதினஞ்சு சொட்டுலேருந்து இருபது சொட்டு, உடல் நிலையை பொறுத்து.
பொறுத்து என்னது போனாக்கா லூஸ் மோஷன் போகும் இல்லையா?
ஆமாம்,
ஓகேங்க ஐயா. இந்த காது தைலம் ஐயா
காலையில் ஏழு மணிக்குள்ளே ரெண்டு காதுலையும் அஞ்சு அஞ்சு சொட்டு, அதே மாதிரி ஏழு மணிக்கு அப்புறம் அஞ்சு அஞ்சு சொட்டு.
அஞ்சு அஞ்சு சொட்டு, சாயந்தரம் அஞ்சு அஞ்சு சொட்டு. இதை வந்து எவ்வளோ நாள் ஐயா பயன்படுத்தணும்?
மேஜை தைலம் வந்து ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாதம் பயன்படுத்தணும்.
ஒரு மாதத்துலேயே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரெக்கவர் ஆகியிருக்காங்க.
ரெக்கவர் ஆயிருக்காங்க.
நிறையா பேர் ரெக்கவர் ஆகியிருக்காங்க.
சூப்பர் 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 சூப்பர். சரிங்க ஐயா,
அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க உடல்நிலையை பொறுத்து எந்த அளவுக்கு சாப்பிடலாம்னு நினைக்கிறாங்களோ ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது. நேர்களை பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கும் பக்கவாதத்தால் கஷ்டப்படுறீங்களா, இல்லை பக்கவாதத்தால் நிறைய இடத்துல மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு சரியான சூழ்நிலை இருக்கீங்களா? கவலையப்பட வேண்டாம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் வந்து ஐயாவை பாருங்கள். ஐயாவுடைய ஆலோசனையும் படித்த பட்டதாரி மருத்துவரின் ஆலோசனையும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிற மாத்திரைகள், அதுக்கப்புறம் எடுத்திருக்கிற டெஸ்ட்டுகள், எம்ஆர்ஐ டெஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வரும்போது உங்களை நாடி பிடிச்சி பார்த்துட்டு சரியான மருந்துகளையும் சரியான உணவு முறைகளையும் அதே மாதிரி வர்மத்தையும் அதை வர்ம கலையில் வர்மாவும் செஞ்சு உங்களை சரி பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா படுத்த படுக்கையாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுந்து போயிருக்காங்க. படுத்த படுக்கை ஆகிட்டாங்க, பேரலைஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரலைஸ் குணமாகி இன்னொரு மறுமணம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்படி அற்புதமான மூலிகைகள் நிறைந்தது தான் நம்முடைய தாய் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் அற்புதமான மூலிகைகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு மூலிகையிலும் இனம் கண்டறிஞ்சு கண்டிப்பாக பயன்படுத்தும் போது எண்ணற்ற நோய்கள் குணமாகும். அது சரியான மருத்துவ ஆலோசனைப்படி செய்யுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.